ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 3 வந்து வந்துருச்சு. ஆமாம் கைஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிக்கெட் ஆஃப் ஃபைனாலி தான் இன்னைக்கு ப்ரொமோவில் காட்டுறாங்க. ஜெஃப்ரி வந்து எவிட் ஆகி போனதுமே வந்து சௌந்தர்யாவிலேருந்து ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்து ரொம்ப சேடாகவும் சௌந்தர்யாவில் அழுதுட்டாங்க. இந்த சோகத்துக்கு பிறகு வந்து டிக்கெட் ஆஃப் ஃபினாலி வந்து விஜய் சேதுபதி சார் அறிவித்ததுமே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டாங்க. ஃபைனலுக்கு வந்து வர வந்து தகுதியானவங்க வந்து முத்துக்குமரன், soundarya, மஞ்சரி, தீபக், ஜாக்லின் இவங்க 5 பேருமே வந்து இந்த கேமில் வந்து அவங்களோட அதிகளவான எஃபெக்ட் வந்து போட்டு வந்து விளையாண்டுருக்காங்க. அதோட வந்து ரசிகர்களும் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்காங்க. ஆனால் வந்து டிக்கெட் ஆஃப் ஃபினாலியில் வந்து யாருக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு தெரியலை. ஆனால் கிடைச்சாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்ஸ் வந்து இருக்குமான்னு தெரியலை. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. Bigg Boss season 8இல் வந்து யார் டைட்டில் வின் பண்ணுவாங்கிறதே கமெண்ட் பண்ணுங்கள்.